அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எப்படி நம்ம பேசுகிறது வந்து டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, தேர்ட் பார்ட்டி ஆப்லாம் கூட இருக்குது. ஆனால் நம்ம கூகுள்லேயே இந்த விஷயத்தை பண்ணலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஜிமெயிலில் லாகின் பண்ணிக்கங்க. ஜிமெயிலில் போட்டிங்கன்னா உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் கூகுள் டாக்குமெண்ட்ஸுக்கு நம்ம போகணுங்க. அதாவது இப்படி இதான் என்னுடைய லாகின் போயிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிளிக் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், இங்கே என்ன இருக்குது, கூகுள் டாக்குமெண்ட்ஸ் இப்போ இருக்கும், டாக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். இது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கூகுள் டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகும். கூகுள் டாக்குமெண்ட்டில் நீங்கள் ஒரு பிளாங்க் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிங்க. பிளாங்க் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதில் மெனு வருது, அன்டைட்டில்டு டாக்குமெண்ட் இருக்குது. இதில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ my profile சும்மா ஒரு பேர் கொடுத்துக்கலாம். கொடுத்துக்கிட்டு என்ன பண்ணலாம், இங்கே டூல்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த டூல்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா வாய்ஸ் டைப்பிங்னு இருக்கும். ஸோ Voice Typing எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒர்க் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது டிஃபால்ட்டாக இங்கிலீஷ்னு இருக்குது. இப்போ இங்கிலீஷ் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பேசுனீங்கனாலும் அது ஒர்க் ஆகும். இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு my name is S Rajendran, I am a writer, I would like to visit Chennai frequently. So இவங்க நேமே வந்திருக்கு. இப்போ பாருங்க, நான் இப்போ அதுக்கு கிளிக் பண்ணியிருக்கும் போதே நான் நேமே வந்திருக்குன்னும் போது அது தமிழில் சொன்னேன், அது இங்கிலீஷில் வந்து நெவர்ன்றதை டைப் பண்ணிடுச்சு. ஸோ நீங்கள் edit பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்லி, ஸோ நீங்கள் டைப்பும் பண்ணிக்கலாம். இதில் வந்து this is nice அப்படின்னு நீங்கள் டைப்பும் பண்ணிக்கலாம், இல்லை வாய்ஸ் டு டெக்ஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இதில் முக்கியமான விஷயம்னா நம்ம பேர் வந்திருக்கு, சிட்டி சென்னை பேரும் வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ட்ரெயின்டான அல்காரிதம் தான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லாங்குவேஜை மாற்றலாம். ஸோ இந்த இத்தனை லாங்குவேஜில் இது ஒர்க் ஆகுது. ஸோ தமிழும் பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்க, அந்த உருதுக்கு அப்புறம் கீழே தமிழ் இருக்குது. 4 டைப் ஆஃப் தமிழ் இருக்குது: Tamil, India, Ilangai, Singapore, Malaysia. So Tamil நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ தமிழ் நீங்கள் வந்துச்சு. இப்போ நீங்கள் தமிழில் பேசுனீங்கன்னா அது தமிழில் டைப் ஆகும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை.
வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை மையங்கள் தமிழ்நாட்டில் அனைத்து ஊர்களிலும் இருக்கிறது. ரொம்ப நல்லா வரும். ஸோ இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக edit பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தமிழ் கீபோர்டு இன்ஸ்டால் பண்ணணும். அது கூகுள் இன்புட் டூல்ஸ்னு ஒன்று இருக்குது. அதை நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கூகுள் இன்புட் டூல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். இதில் இந்த இங்கிலீஷ் இருக்கு இல்லைங்களா, அதில் போயிட்டு தமிழில் ரெண்டு டைப் ஆஃப் இருக்குது. தமிழ் ஃபோனெட்டிக்னு இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ அது நான் தமிழில் டைப் பண்ணலாம். அதாவது வாழ்கனா VAZGHAனா வாழ்க அப்படின்னு வருது பாருங்கள். கீழே கீழே ஆப்ஷன்ஸ் வருது, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ல மு ட இன். ஸோ கீழே அந்த ஆப்ஷன்ஸ் வரும். ஸ்பெல்லிங் ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்ததுன்னா டைப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு சில வார்த்தைகள்லாம் வரலைன்னா அது தனித்தனியாக பிரித்து பிரித்து டைப் பண்ணலாம். சரிங்களா? அதுவும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் இது வந்து யூனிகோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாண்ட் வந்து யூனிகோட் ஃபாண்ட்டுன்னு சொல்லுவாங்க. மற்ற ஃபாண்ட்லேருந்து யூனிகோடும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து தமிழ் ஃபாண்ட்டுக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதில் ஆன்லைனில் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, அது நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணி நீங்கள் புக்ஸே எழுதலாம். ஒரு புக்கு ஃபுல்லாக எழுதலாம். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஓனாக பண்ணிக்கலாம். Thank you.